தரணியெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசிபலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம். இன்றைய தினம் 14.06.2021 திங்கட்கிழமை. இன்றைய தின நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளன. ராசியை குரு பார்த்து கொண்டுள்ளது. ராசி அதிபதியான சுக்கிரனையும் குரு பார்க்கிறது. இன்றைய தினம் உங்களது சேமிப்பு பணத்தை நீங்கள் உயர்த்திக் கொள்வீர்கள். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இன்று சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். உங்களது உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த சில சலுகைகள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். திருமணம் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் இன்று சிறப்பாக கைகூடி வரும். வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்க நீங்கள் போட்ட திட்டங்கள் இன்று வெற்றிகரமாக முடியும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமணமான தம்பதியர்களுக்கு இன்று குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய அற்புதமான யோகமான நாள். இரட்டை குழந்தைகள் பிறப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மற்றவர்கள் ஆச்சரியப்பட்டு பாராட்டும் வகையில் சில சிறப்பான செயல்களை இன்று செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் நல்ல வேலைவாய்ப்புகளை கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய பூமி சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுவதில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக ஆராய்ந்து முடிவெடுக்கவும். சகோதரர்களுடன் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். இனி நட்சத்திர ரீதியாக பலன்களை காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று பூமி சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளில் ஈடுபடுவதை தவிர்த்தல் நலம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று யாருடனும் பகையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். குறிப்பாக அரசு சம்பந்தமான காரியங்களில் ஈடுபடும் போது அரசு ஊழியர்களுடன் நீங்கள் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். பகையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் பெருகும். குடும்பம் நலம் பெறும் மற்றும் மன நிம்மதி பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 4. நமது துலாம் டுடே ராசிபலன் நிகழ்ச்சியில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய பலன்கள் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருந்ததா, எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். Thank you friends, have a wonderful day.